சென்னைக்கு நடுவில் மூலிகைகளால் நிறைந்த அழகிய சித்தர்கள் வாழ்ந்த சிவன் மலையை இன்று திருக்கோவில் பயணத்தில் காண இருக்கிறோம். இந்த சிவன் மலைக்கு ரெண்டு வழிகள் இருக்கு. ஒன்னு படிக்கட்டுகளோடு இருக்கிற வழியும், இன்னொன்னு வாகனங்கள் செல்லக்கூடிய வழியும் இருக்கு. இந்த இரண்டு வழிகளிலையும் காவல் தெய்வங்களாக ஆஞ்சநேயரும் முனீஸ்வரையும் பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த கோயிலுக்கு ஒரு வருடம் முன்புதான் கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்கு. இந்த சிவன்மலையோட இன்னொரு சிறப்பு என்னன்னா, குளத்துக்குள்ள இருக்கிற குகையில பாலாம்பிகை தவக்கோலத்தில் காட்சி கொடுக்கறாங்க. இந்த கோவிலோட தல விருட்சமா அரச மரமும் வேப்ப மரமும் இணைந்து காணப்படுது. இங்கு ஆலமரத்து விநாயகர் ரொம்ப ஸ்பெஷலா சன்னதியோட காட்சி தருகிறார். வள்ளி தெய்வானை உடனான முருகருக்கும் தனி சன்னதி அமைய பெற்று இருக்கு. கோஷாலையும் பராமரிச்சிட்டு வராங்க. கோயிலோட சுற்றுச்சுவர் சுற்றி பல தெய்வங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. வராகி அம்மன் சிலை சிறப்புமிக்கத்தான் காணப்படுது. கால பைரவருக்கும் தனி சன்னதி உண்டுங்க. அடுத்து நாம மூலவர்களான அத்ரீஸ்வரரையும் அவருடன் உடனாய அனுசுயா தேவியையும் போய் பார்க்கலாம். சிவனின் அங்கமான நந்தி பகவானை வணங்கிட்டு நால்வர்களையும் சந்திக்கலாம்.
அத்திரீஸ்வரர் மிகவும் அழகான லிங்க வடிவத்தில் காட்சி தருகிறார். தாய் அனுசுயா தேவியையும் பார்க்கலாம். இங்கு பிரதோஷ வழிபாடு அன்று உற்சவர்கள் ஊர்வலம் மிகச் சிறப்பாக நடைபெறும். இங்கு வள்ளலாருக்கு தனி சன்னதியும் உண்டு. இங்கிருந்து நம்ம சென்னையோட அழகான வியூவை பார்க்கலாம். கோயிலோட பின் சைடுல இருந்து பார்க்கும்போது நமக்கு திருநீர்மலையோட அழகான வியூ தெரியும். இங்கு உள்ள வில்வ மரத்தின் இலையமைப்பு 7 இலைகளுக்கு மேல் காணப்படுவது சிறப்பு. மலையேற்றம் பிடித்தவர்கள் கண்டிப்பா இந்த மலைய மிஸ் பண்ணாதீங்க. இந்த மலையா சுத்தி மூலிகைகள் அதிகமா இருக்கிறதுனால ரொம்ப பீஸ்ஃபுல்லான இடமா இருக்கும். இது போன்ற சிவஸ்தலங்களை நம்ம திருக்கோவில் பயண சேனல்ல சப்ஸ்கிரைப் செஞ்சு தொடர்ந்து பாருங்க. Thank you friends.